இயேசு கிறிஸ்து, அதாவது தெய்வம் இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தார் என்பதற்கு பரிசுத்த வேதாகமத்தை தவிர பிற இலக்கியங்களில் இருந்து ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த உலகிலே எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி என்ன? இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் என்பதுதான். லூக்கா எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, எல்லா ஜனத்துக்கும், எல்லா ஜனத்துக்கும் என்றால் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல, இந்து சகோதர சகோதரிகள், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள், இன்னும் எத்தனை மதங்கள் இருக்கிறதோ, எத்தனை இனங்கள் இருக்கிறதோ, எத்தனை மொழி பேசுகிறவர்கள் இருக்கிறார்களோ, அத்துணை ஜனங்களுக்கும், எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தி இன்று தாவீதின் ஊரிலே கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார் என்கிற அந்த வார்த்தை தான். அருமையானவர்களே, bad news travels in the speed of light, but good news travels like tortoise. தீமையான செய்திகள், துர்செய்திகள் ஒளியின் வேகத்திலே, அதாவது வெளிச்சத்தின் வேகத்திலே பறந்து செல்லுகிறது. நல்ல செய்திகள் ஆமை போலத்தான் செல்லுகின்றன. இங்கே ஒரு நற்செய்தி 2000 வருஷமாக மனித குலத்தை ஊடுருவி சென்றிருக்கிறது. கிறிஸ்து என்னும் இரட்சகர் நமக்காக இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தார். இது எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தி. சரி, பரிசுத்த வேதாகமத்தை தவிர வேறு எங்காவது தெய்வம் இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்து வந்தார் நம்மை ரட்சிப்பதற்காக என்று ஏதாவது சொல்லுகிறதா என்று நீங்கள் கேட்கலாம். அப்படி என்றால் உமாபதி சிவாச்சியார் போற்றி பற்றடை என்கிற அதிலே 61வது வரிகளிலே சொல்லுகிறார், இரவா இன்பத்து எமை இருத்தல் வேண்டி பிறவா முதல்வன் பிறந்தான்.
திரும்பவும் சொல்லுகிறேன், இரவா இன்பத்து எமை இருத்தல் வேண்டி பிறவா முதல்வன் பிறந்தான். அப்படி என்றால் என்ன? இரவா இன்பம், முடிவில்லாத இன்பம், நித்திய பேரின்பம். அந்த நித்திய பேரின்பத்திலே நம்மை கொண்டு போய் சேர்க்கும்படியாக பிறவா முதல்வன், துவக்கமும் முடிவும் இல்லாத இறைவன் முதல்வன் மனிதனாக பிறந்தார். Let's clap our hands and praise God. இரவா இன்பத்து எமை இருத்தல் வேண்டி, இரவா இன்பத்து எமை இருத்தல் வேண்டி பிறவா முதல்வன் பிறந்தான். பிறவா முதல்வன், துவக்கமும் முடிவும் இல்லாதவர். வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து அவரே சொல்லுகிறார், நான் ஆல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறேன், ஆதியும் அந்தமுமா இருக்கிறேன், நான் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமா இருக்கிறேன். இவரே அந்த பிறவா முதல்வன். அவர் நம்மை நித்திய பேரின்பத்திலே சேர்க்கும்படியாக இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தார். Shall we pray? ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான நாளுக்காக ஸ்தோத்திரம். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தியை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். ஆண்டவர், இந்த நற்செய்தி எங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடட்டும், மாற்றட்டும். எங்கள் வாழ்க்கையிலே தீமையான காரியங்கள் அகன்று போகட்டும், நன்மைகள் நிறையட்டும். உமக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். சாட்சிகளாக வாழும்படிக்கு விசேஷித்த கிருபை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். இதை கேட்கிற பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும், தீமைகள் எல்லாம் தூக்கி போட்டு விடும், நன்மைகள் உருவாகட்டும், சந்தோஷம் உருவாகட்டும், சமாதானம் உருவாகட்டும். இந்த உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாத தெய்வீக சமாதானம் ஒவ்வொருடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆட்கொள்வதாக. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.